இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் 103ஆம் அதிகாரம் 1, 2 திருவசனங்கள். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த 2024ஆம் வருடம் தொடங்கியது முதல் இது நாள் வரை நம்மை தேவன் கண்ணும் கருத்துமாக காத்து வருகின்றார். இதை நினைத்து அவரை துதித்தீர்களா? துதிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், அது அவசியம். எப்போதும் சிறு காரியத்தில் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கும்போது அதை காண்கின்ற இயேசு, என் பிள்ளை என்மேல் எவ்வளவு பிரியமாக இருந்து எனக்கு நன்றி செலுத்துகின்றாள், நன்றி செலுத்துகின்றான் என்று எண்ணி மகிழ்வார். மேலும் பெரிய பராக்கிரமமான காரியங்களையும் உங்களுக்குச் செய்வார். ஆண்டவரை துதிப்பதை, ஆண்டவரை ஏற்றி போற்றுவதை பற்றித்தான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. காது கொடுத்து கேளுங்கள், கூடவே நீங்களும் சொல்லுங்கள். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. என்ன என் கூடவே சொன்னீர்களா? இந்த வார்த்தைகளை யார் சொல்கின்றார் தெரியுமா? தாவீது அரசர். இதை அவர் தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் எழுதுகின்றாராம். அதுவரை தனக்காக இயேசு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்திருக்க வேண்டும் தாவீது. ஒரு சாதாரண ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தன்னை ஒரு தேசத்தின் அதிபதியாக்கி சிம்மாசனம் ஏற்றி அழகு பார்த்தாரே தேவன். இதற்கெல்லாம் நான் எம்மாத்திரம் என்று நினைத்திருக்க வேண்டும் தானே தாவீது. இப்படி தாவீதுக்கு அற்புதம் செய்த தேவன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா என்ன? நிச்சயம் செய்வார். அவர் பாராபட்சம் இல்லாத தேவன். அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் முழு ஆத்துமாவோடும் முழு உள்ளத்தோடும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். முழு உள்ளத்தோடு அன்னை மரியிடம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய பரிசுத்தமான நாமத்தை சொல்லி சொல்லி துதிக்க வேண்டும்.
அவர் இதுவரை உங்கள் வாழ்வில் பல நன்மைகள் செய்திருப்பார்தானே. குணமாக்கியிருப்பார். வீடு, வேலை, வாகனம், 3 வேளையும் உணவு, பாதுகாப்பு, படிப்பு போன்ற எல்லாவற்றையும் தந்திருப்பார். நீங்கள் போகிற வருகிற வழியில் எந்த ஆபத்தும் இல்லாமல் இது நாள் வரை அருமையாய் உங்களை காத்து கொண்டார். இத்தனை காரியத்தில் ஆசிர்வதித்த இயேசுவை எண்ணி பார்த்து ஒவ்வொன்றாய் சொல்லி நன்றி செலுத்தி பாருங்களேன். ஒரு நாள் பத்தாது, அவ்வளவு நன்மைகள் நம் ஞாபகத்திற்கு வரும். இப்பொழுது எதற்காக நீங்கள் ஜெபிக்கின்றீர்களோ, எது நடக்காதா என்று உங்கள் உள்ளம் ஏங்கி காத்திருக்கின்றதோ, அதுவும் நிச்சயம் நீங்கள் எண்ணியபடியே ஈடேறும். ஜெபத்தில் வையுங்கள், நன்மைகளை காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் நல்ல நேசரே, எங்கள் வாழ்விலும் தாழ்விலும் உம்மை துதிக்கவும் நீர் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து உம்மை ஏற்றி போற்றிடவும் நல்லதொரு நன்றி மறவாத உள்ளத்தை எங்களில் தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.